முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகன் நம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் வேல் வேல் முருகா வேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வாசப்படி. இந்த வாசப்படியில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா சூரியன் ஆதிக்கம், ஜோதிட ரீதியாக சூரியனின் ஆதிக்கம் வந்து வாசப்படி. ரெண்டு பக்கம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், அந்த எப்படி கோயில்களில் வந்து அந்த துவாரபாலகர் இருக்காரோ அந்த மாதிரி எல்லா வீட்டு வாசப்படியிலையும் இருந்தது. அதனால தான் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வாசப்படிக்கு பூஜை பண்ணுறா. அதே மாதிரி நிலவு வைக்கும்போது பூஜை பண்ணி நிலவு வைக்கிறா. வாஸ்து பூஜை பண்ணுவா, அடுத்தது நிலவு பூஜை நிலவு பண்ணுவாங்க, அடுத்து காங்கிரீட் போடும்போது பண்ணுவாங்க. இதுதான். அப்போ நிலவுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது. நிலவில் வந்து மகாலட்சுமி வீட்டு இருக்காள்னு சொல்லுவாள். அதனால தான் சந்தி நேரத்தில் வாசலில் உட்காரப்படாதுன்னு பெரியவங்க சொல்கிற வழக்கங்கள் இருக்கும். அப்போது உங்களுக்கு தெரியும், பிரகலாதன் கதை தெரியும். நரசிங்கர் எங்கே உட்காந்து வதம் பண்ணார்னா வாசப்படியில் தான் உட்காந்து வதம் பண்ணியிருக்கார். அப்போது இந்த வாசப்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனின் அம்சம் கொண்டது. அது கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு அப்படி நம்மளுடைய வாசல்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து அந்த பாலகர்களும் மாறுவாங்க. சரி, இன்றைக்கி நம்ம வந்து இந்த வாசப்படியில் நம்ம வந்து சில விஷயங்கள் வைத்தோம்னா வந்து நம்ம துஷ்ட சக்தி போகும்னா என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு டெய்லி வாசப்படிகிட்ட ரெண்டு விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கில் சிகப்பு திரி, திரியிலேயே சிகப்பை போட்டு ஏற்றினா அது பேர் பைரவ தீபம்னு பேர். டெய்லி நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுறது, சந்தி நேரத்தில் ஏற்றுவீங்க. கோயிலில் நமக்கு போட்ட மாலையெல்லாம் இருந்ததுன்னா அந்த கேட்டு அந்த சைடில் மாட்டினா ரொம்ப விசேஷம். கோயிலில் கொடுத்த சந்தனம் குங்குமம் இருந்ததுன்னா அந்த வாசல் நிலவு படியில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, வாசலில் இதை தெளித்தோம் அப்படின்னு சொன்னால் கெட்டதே வராதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் பண்ண அந்த தண்ணி, இல்லை அபிஷேகம் பண்ண தண்ணி, அபிஷேகம் பண்ண பன்னீர் தெளிக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது மஞ்சள். அந்த மஞ்சள் வந்து பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால், அபிஷேகம் பண்ண மஞ்சள் இருந்ததுன்னா அந்த மஞ்சளை லேசாக தண்ணியில் தெளித்து அந்த வாசப்படியில் நீங்கள் தெளித்து விட்டேல் அப்படின்னு சொன்னால் துஷ்ட சக்தி வராது. மஞ்சளுக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு மருத்துவ குணங்கள் தெரியும். முதல்ல டிசீஸ் இருக்காது, முதல்ல கெட்டது வராது வீட்டுக்குள்ளே. அதுதான் உண்மையும் கூட. கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், நுண் கிருமிகள் வந்து வீட்டுக்குள்ளே வராது. அடுத்து மஞ்சளில் இருக்கக்கூடிய தன்மைகள். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா வாசப்படியில் மஞ்சள் போடுவாங்க, குங்குமம் தடவுவாங்க. அப்படி மஞ்சள் போட்டு குங்குமம் தட்டுற வழக்கங்கள் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுண்ணிய கிருமிகள் வீட்டுக்குள்ளே வராது. அப்படி நீங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்க, வீட்டில் சத்துருக்கள் உடைய வாசங்கள் இல்லாமல் இருக்க, வீட்டில் வந்து துர்சக்தி வராமல் இருக்க, வீட்டில் நோய் நொடி இல்லாமல் இருக்க, வீட்டில் வந்து ஐஸ்வர்யங்கள் பெருக, வீட்டில் வந்து ஒரு மங்களகரமான ஒரு சூழ்நிலைகள் முழங்க, வீட்டில் வந்து நல்லதே நடக்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மஞ்சள் நீங்கள் வந்து கடைபிடித்து பாருங்கள். மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஒரு சாதாரண குடிசை வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தெளிக்கிறாங்க. உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில், செவ்வாய்க்கிழமை ஏமா அப்படி தெளிக்கிறீங்க, சாணம் தெளித்து கோலம் போடுறீங்க, ஏமா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பாருங்கள், அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கிறாங்க. அதுலேயும் அவங்க திருப்திப்பட்டு அவங்க சொல்கிறாங்க, இறைவன் எங்களுக்கு நல்ல சம்பாத்தியத்தை கொடுத்துட்டார் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. உண்மையான அசட்டுத்தனமான ஒரு பக்திக்கு எப்போவுமே ஒரு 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 விதமான ஒரு மதிப்பு இருக்குங்க. இறைவன் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த மதிப்புக்கு, அசட்டுத்தனமான ஒரு நம்பிக்கைக்கு ஒரு மதிப்பு இருக்குது. நம்ம சொல்லலாம் மூட நம்பிக்கைன்னு, ஆனால் அது அப்படி இல்லை, மருத்துவம் கலந்த மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளை நம்மளுக்குள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை சொல்லாமல் நம்மளை வந்து காத்திருப்பாங்க. இரவு நேரத்தில் வந்து கோ மரத்துக்கு பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. Because உங்களுக்கு தெரியும், அந்த ஆக்சிஜன் மாற்றி அந்த இது வந்து நடக்கிறங்காட்டி பெரியவங்க சொல்லியிருக்கிற வழக்கங்கள் இருக்குது. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இறைவனுடைய வழிபாட்டில் அவங்க சேர்த்துருக்காங்க. ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து பெரிய மாற்றங்கள், ஒரு இம்பேக்ட் கொடுக்கும் அது. அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி மஞ்சள் தெளிச்சிங்கன்னா அப்படின்னா அது கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாத வீட்டில் மங்களகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.